Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தையின் மூலமாய் உங்களோடு சந்திப்பதை, உங்களோடு இடைப்படுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாட்களில் நம்மோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பெரிய காரியம் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த காலவேளையிலும் உங்களை உங்களை பார்ப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். உங்களுக்கு இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இன்றைய நாளுடைய வசனம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல பதினான்காம் வசனம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினான்கு இவ்வாறு சொல்கிறது. அதற்கு அவர், அதாவது இயேசு ஆண்டவர், என் சமூகம் உனக்கு முன்பாய் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் சமூகம் உனக்கு முன்பாய் செல்லும் என்று சொல்லி சொல்லுகிற ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதை இந்த வார்த்தை மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். மோசே நம்ம நமக்கு தெரியும் அவர் யார் என்று, அவருக்கு எப்படிப்பட்ட ஊழியத்தை கர்த்தர் கொடுத்தார் என்று தெரியும். லட்சக்கணக்கான ஜனங்களை ஓ ஒரு பெரிய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு ஒரு எகிப்திலிருந்து கானானுக்கு புறப்பட்டு போகும்போது சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் சமூகம் உனக்கு முன்பாய் செல்லும் என்று சொல்லி அவருக்கு சொல்லுகிறார். ஏனென்றால் ஒரு நாட்களை பார்க்கும்போது இந்த ஜனங்களை மேய்ப்பது அவ்வளவு லேசான காரியம் இல்லை. அங்கே விடுதலை பண்ணி கொண்டு வர்றது பெரிய பிரச்சனை. பார்வோன் விடமாட்டேன் என்று சொல்ல, ஆண்டவர் அவனை அனுப்பிவிடு என்று சொல்ல, அங்கே ஒரு பத்து வாதைகளை அனுப்பி ஒரு வாதையிலும் அவன் அடங்காதபடி கடைசியாவது பத்தாவது வாதையாக தலைப்பிள்ளை சங்காரத்தை அனுப்பி ஒவ்வொரு வீட்டிலையும் தலைப்பிள்ளை மரித்து, இப்படி பல காரியங்களை பார்த்து பார்த்து இருதயம் கடினப்பட்டு விடவே மாட்டேன்னு சொன்னான். அந்த நேரத்திலே கர்த்தர் அற்புதங்களை கடைசி வாதையில ஓ பாஸ் ஓவருங்கிற அந்த வா பண்டிகை கொண்டாடப்பட காரணம் அந்த வாதையினால தான். ஸோ அந்த வாதையை பார்த்த உடனே பார்வோன் அவனை விட்டுட்டான். விட்டுட்டு வரும்போது இவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, எப்படி இந்த ஜனங்களை நடத்துவேன், எப்படி அவங்க உண்மையிலேயே என் வார்த்தையை செவி கொடுப்பார்களா, இந்த ஜனங்களை மேய்ப்பது எவ்வளவு கஷ்டம் என்பதை அறிந்தவனாய் ரொம்ப வியாகுலப்படுகிறான். ஆனால் அதே சமயத்துல கர்த்தரை பார்த்து கேட்கிற, ஆண்டவரே நீர் எனக்கு உம்முடைய கண்களில் கிருபை கிடைச்சிச்சு, அது உண்மைதான், நான் நீர் என்னோடு இருக்கிறேன் உண்மைதான், நீர் என்னை அனுப்புனீர், நான் வந்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது ஒரு காரியத்தை நீர் எனக்கு என்ன செய்யும், என்ன உம்முடைய ஜனமாய் நாங்கள் இருந்தால் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைப்போமானால் நீர் என்ன செய்யும், எங்களுக்கு கூட வாரும், எங்களுக்கு முன்பாய் செல்லும் என்று சொல்லி அவன் கேட்கிற ரிக்வஸ்டுக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? என் சமூகம் உனக்கு முன்பாய் செல்லும். எத்தனை ஜனங்கள், எவ்வளவு லட்சக்கணக்கான ஜனங்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரம் படைத்தவளா இருந்தாலும் நீர்தான் அவளுக்கு தலைவன்.
என் சமூகம் உனக்கு முன்பாய் செல்லும், நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒருவனும் உன் மேல கை போட முடியாது, ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். பாருங்க, இவ்வளோ பெரிய ஜனங்களை மேய்ப்பதற்கு, அவளை நடத்துவதற்கு நாற்பது வருஷ காலமாய் பாருங்க, அவன் அவன் மரிக்கும் போது பாருங்க கிட்டத்தட்ட கிட்ட வந்துட்டாங்க, எரிகோ பக்கத்துல வந்துட்டாங்க. சோத்திரம், நேபோ மலையில் தான் மரித்தான், வந்துட்டாங்க. பல வருஷங்கள் ஓடிவிட்டது. இங்க என்ன சொல்லப்படுறா, இந்த வருஷங்கள் எல்லாவற்றிலும் அவன் எப்படி வந்தான் என்றால், கர்த்தர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, என் சமூகம் உனக்கு முன்பாய், நான் உன் கூட வருவேன். சிலவங்க சொல்லுவாங்க, நீங்க வந்தா நான் வரேன், இல்லை வரமாட்டேன். இப்ப இவன் சொல்றான், ஆண்டவரே நீ என் கூட வந்தா நான் வருவேன். கர்த்தர் சொல்லிட்டார், நான் வருவேன் என்று சொல்லி. என்னை இந்த ஜனங்களை கர்த்தர் உண்டாக்கின ஜனங்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் கண்டிப்பா கூட வருவார், வந்தார். சோத்திரம், அதான் முக்கியமானது. அந்த வசனம் அதான் சொல்லப்படும், என் சமூகம் உனக்கு முன்பாய் சொல். நம்முடைய பிரயாணத்துல நாற்பது வருஷ காலம் நடந்து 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 நடந்து, அவன் குதிரையெல்லாம் வரல, கழுதையில சும்மா உட்கார்ந்திருந்தாலும் நடந்தே வந்தார்கள். அந்த நடந்து வரும்போது பகல்ல பிரச்சனை, நைட்ல பிரச்சனை, கள்ளர்களால் பிரச்சனை, திருடர்களால் பிரச்சனை, பக்கத்து நாட்டால் பிரச்சனை, பக்கத்து ஓ ராஜாவால் பிரச்சனை, விடமாட்டேங்கிற பிரச்சனை, எல்லா பிரச்சனை மத்தியிலும் கர்த்தர் கூட இருந்தார். சில இடங்களில் யுத்தம் பண்ண வேண்டிய சூழ்நிலை, சில இடங்களிலே சமாதானமாய் போக வேண்டிய சூழ்நிலை, சில இடங்களிலே அவளை வந்து அவங்க மக்களை ஆசீர்வதிச்சுட்டு போற சூழ்நிலை. இவங்க போனனால அந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் சொல்றார், நான் என் சமூகம் உனக்கு முன்பாய் செல்லும். அதான் நம்ம பிரயாணத்துல சில பேர் போட்டிருப்பாங்க, இந்த வண்டிகள்லாம் எழுதி போட்டு பார்த்துருக்கீங்களா, என் சமூகம் உனக்கு முன்பாய் செல்லும். ஸோ இது எங்கேருந்து வந்த வார்த்தைன்னா, மோசே கிட்ட பார்த்து கர்த்தர் சொன்னது. அவர் சம் இன்றைக்கு அருமையான தேவ கால வேளையிலே கர்த்தர் சொல்றாரு, என் சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும், நான் உங்களோடு வருவேன், நான் உங்களோடு இருப்பேன், நீ போற இடத்துல நான் வருவேன். சோத்திரம். கர்த்தர் நம்மோடு வந்தால் நமக்கு என்னங்க குறை? என்ன குறை? குறை இருக்க போல தெரியும், ஆனா குறையா இருக்காது. கஷ்டம் வந்தது போல தெரியும், ஆனா கஷ்டம் இருக்காது. பட்டினி இருக்கிறது போல தெரியும், பட்டினியா இருக்காது. எல்லாவற்றிலும் வழிகளை திறந்து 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 கொடுப்பார். எங்கெல்லாம் பூட்டி இருக்கிறதோ, எங்கெல்லாம் இரும்பு வாசல் இருக்கிறதோ, அந்த வாசல் எல்லாம் திறக்கப்படும். இவருக்கு போக போக திறந்து கொண்டே இருந்தது. காரணம், இவரோட போனவர் அந்த கிறிஸ்து, ஞான கன்மலை கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் முன்பாக சென்று எல்லாவற்றையும் சரி பண்ணினார், கோணலானவர்களை சரி பண்ணினார். இன்றைக்கு அதே போல உங்க வாழ்க்கையில கோணல்களை சரி பண்ணும்படி இயேசு வந்திருக்கிறார். நீங்க கூட்டிட்டு போக விருப்பமா? மோசே சொன்னா, நீர் வாருங்க, நீங்க வந்தாதான் என்னை அனுப்ப, அனுப்பாதீங்கன்னு சொன்னான். இன்றைக்கு நாமும் நம்ம இஷ்டம் போல சில சமயம் போயிடுறோம். இஷ்டம் போல சில காரியங்களை கத்துட்டு கேட்கவே மாட்டோம். செய்யணுமா செய்யணுமா போலாமா போனா கேட்கல, இஷ்டம் போல போயிடுறோம். அதனால கர்த்தர் நம்மோடு வர முடியவில்லை. நம்முடைய காரியங்களிலே தோல்வி அடைய பெற்றுக் கொள்ளுகிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த காலவெளியிலே அவர் உங்களோடு வருவேன் என்று சொல்லுகிறார். நீங்க கூட்டிட்டு போவதுக்கு ரெடியா இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கை பயணத்திலே, உங்களுடைய பிரச்சனையின் பயணத்திலே, உங்களுடைய காரியங்களிலே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களோடு வர விரும்புகிறார். அதனால் சொல்ல, என் சமூகம் உனக்கு முன்பாய் சொல்லும் செல்லும் என்று சொல்லுகிறார்.
இந்த நாளிலே தேவ சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லணுமா? அவர் உங்களோடு வரணுமா? அவர் வந்தா ஒரு பிரச்சனை இருக்காது. சோதனை எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். ஒரு பெரிய ஆளு உங்களோட பாருங்க, அன்னைக்கு ஒரு பெரிய ஆளு, மந்திரி, ஒரு பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர்லாம் வரும்போது எத்தனை பேர் வராங்க பாத்தீங்களா? அவர் வர்றதுக்கு முன்னாடி இவங்க போவாங்க, போய் எல்லாம் சரி பண்ணுவாங்க. அந்த டிராபிக் ஜாம் அதெல்லாம் இதெல்லாம் எல்லாம் சரி பண்ணுவாங்க, பாத்துறீங்களா? அதை காட்டிலும் மேலான ஒரு பாதுகாப்பு, மனுஷனுடைய பாதுகாப்பை காட்டிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு பெருசு. அந்த கர்த்தர் தான் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உங்களோடு வருவேன், என் சமூகம் உனக்கு முன்பாய் இருக்கும். அதனாலே நீ எதுக்கு பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் உன்னோடு இருந்து நான் உன்னை நடத்தி உனக்கு வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்வேன். பாருங்க, எத்தனை ஜனங்களோடு பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களோடு கர்த்தர் இருந்தார், மோசையோடு இருந்தார், ஆபிரகாமோடு இருந்தார், யாக்கோபோடு இருந்தார், ஈசாக்கோடு இருந்தார், எல்லாரோடு இருந்தார். இங்கே சொல்றேன், உனக்கு முன்பா இப்போ உன் பிரயாணத்துல கூட வருவேன். நீ எத்தனை வருஷம் நடந்தாலும் அத்தனை வருஷம் கூட இருப்பேன். உன் வாய் நாள் வாழ்க்கை நாள் முழுவதும் உன்னோடு இருந்து உன்னை நடத்துவேன், கரம் பிடித்து நடத்துவேன், உனக்கு தேவையெல்லாம் சந்திப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ விசுவாசித்து அவரை கூப்பிட்டாதான் வருவார். சும்மா வந்தா வாங்கன்னு இல்லை. நீ மோசே சொல்றான், நீ வராம இருந்து என்ன அனுப்பாதீங்க, இவங்க என்னை பிழிஞ்சு எடுத்துருவாங்க, இவங்க நசிக்கிருவாங்க, அப்படிப்பட்ட ஜனங்கள் கொஞ்சம் இருந்தா கூட பெருசா பண்ணுவாங்க, நான் தாங்கிட மாட்டேன் ஆண்டவரே, நீ வந்து எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்ட அப்படின்னாலே கர்த்தர் சொல்ல, என் சமூகத்துக்கு முன்பாய் சொல்லு. இன்றைக்கு அதே ஆண்டவர் சொல்றாரு உங்களுக்கு, நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. பிரச்சனையா, குடும்பத்திலையா பிரச்சனையா, ஓ வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா, கண்ணீரா, கவலையா, வேதனையா, கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாய் செல்லும்படி கர்த்தர் வா, அவர் உங்களோடு வர விரும்புகிறார். நீங்க கூட்டிட்டு போக விருப்பமா? நீங்களோடு வாரும் ஆண்டவரே. மோசே சொன்ன போல சொல்ல நீங்க விருப்பமா இருந்தால் இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு வருவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்குவார். அடைக்கப்பட்ட க எல்லா கதவுகளும் திறக்கும், நின்று போன எல்லா ஆசீர்வாதம் திரும்ப வரும், தடைப்பட்ட எல்லா காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்வதா இல்லையான்னு பார்த்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. இன்றைக்கு ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் கிரியை செய்வார். இன்றைக்கு ஒப்பு கொடுத்தால் உங்க வாழ்க்கை மாறும். மோசே சொன்னது போல சொல்ல விருப்பமா? ஆண்டவரே என் முன்பாக, உடைய சமயம் எனக்கு முன்பாக செல்லட்டும் ஆண்டவரே, நீ தான் எனக்கு முக்கியம், ஃபர்ஸ்ட் நீர் தான், உண்மை தான் நான் முன்னில் வைத்திருக்கிறேன், கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் தாவே சொன்னது போல நீங்க சொல்லி கூப்பிடுங்க, கர்த்தர் வருவார், உங்க வாழ்க்கை அற்புதம் செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, காலை வேளையிலே உங்க பிள்ளைகள் எல்லாரையும் தொடுங்க அப்பா. மோசே சொன்ன வார்த்தை போல ஆண்டவரே என் சமூகம் ஆண்டவரே மோசேக்கு சொன்னது போல இந்த பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையிலே சொல்லும்படி ஜெபிக்கிறேன். சமூகம் பாய் சொல்லு, ஒன்றும் கவலைப்படாதேன்னு சொல்லும் போல சமூகத்துக்காக நாங்கள் வேண்டி நிற்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த காலை வேளையில ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள நாங்கள் செபிக்கிறோம். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும். நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த காலை வேளையும் கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து கர்த்தர் வல்லமை வெளிப்படும். இந்த மோசே சொன்ன போல சொல்லுங்கள், கர்த்தர் நாம் மகிமைப்படு. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்க வரலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.